வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்மில ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாருங்க. If the speed of a car is ninety kilometre per hour, what will be in metre per second அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கிறத மீட்டர் பர் செகண்டா மாற்ற சொல்றாங்க. ஸோ நைன்டி கிலோமீட்டர் பர் ஹவரை என்னவா மாற்றணுமா? மீட்டர் பர் செகண்டா மாற்றணுமா? சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, கிலோமீட்டர் பர் ஹவர் இங்க மீட்டர் பர் செகண்ட். ஸோ கிலோமீட்டரை விட மீட்டர் வந்து என்னதுன்னு கேட்டீங்கன்னா சின்னது. சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா ஃபைவ் பை எயிட்டினால மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? அதாவது மீட்டர் பர் செகண்ட் சின்னது அப்படின்னா மேல சின்ன நம்பர் வர மாதிரி மல்டிப்ளை பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுங்க. Suppose sir metre per second குத்துது, கிலோமீட்டர் பர் ஹவரை மாற்ற சொல்றாங்க அப்படின்னா இங்க பாருங்களேன், கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து பெருசு இல்லை. ஸோ பெருசுன்றனால எயிட்டீன் பை ஃபைவால மல்டிப்ளை பண்ணணும். சரியா? இந்த லாஜிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாடல் ஈஸி. சரிங்களா? கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருந்து மீட்டர் பர் செகண்ட்னா ஃபைவ் பை எயிட்டீன். சரிங்களா? மீட்டர் பர் செகண்ட்ல இருந்து கிலோமீட்டர் பர் ஹவர்னா எயிட்டீன் பை ஃபைவ். ஸோ நம்ம சம்மை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறாங்க? கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருந்து மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்ற சொல்றாங்க. ஸோ ஃபைவ் பை எயிட்டீனால மல்டிப்ளை பண்ணா போதும். சரிங்களா? ஸோ அப்போ ninety into five by eighteen, eighteen one are eighteen, eighteen five are ninety. சரிங்களா? ஏன்னா பதினெட்டு பத்து நூத்தி எண்பதுங்க. நூத்தி எண்பதுல பாதி தொண்ணூறு. அப்ப பதினெட்டு அஞ்சு தானே இருக்கும் அது. ஸோ அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. ஆன்சர் இருக்கா பாருங்க. ஆப்ஷன் சி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? பாருங்க, Raman completes a work in thirty days and Aman completes that work in sixty days. Together they will complete that work in how many days அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ராமன் வந்து ஒரு வேலையை முப்பது நாள்ல செய்யறாரு, அமன் வந்து அதே வேலையை அறுபது நாள்ல செய்யறாரு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இதுக்கு X Y by X plus Y அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கு. சார் எனக்கு இந்த ஃபார்முலாலாம் படிக்க தெரியாது சார் அப்படின்றவங்க இப்படியாவது ஞாபகம் வச்சுக்க, மேல அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கணும், கீழே அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கணும். இது ஓகே இல்ல? இது ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்முலா இல்ல சார், நான் இப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா மேல அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கணும், கீழே அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கணும். ஸோ மேல பாருங்க முப்பது இன்ட்டு அறுபது, கீழே முப்பதையும் அறுபதையும் கூட்டினா தொண்ணூறு.
சரியா? ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். இங்க என்ன பண்ணலாம்? மூணாம் வாய்ப்பாடுல வச்சா மூ மூ ஒன்பது, பைத் மூணு முப்பது. ஸோ அதே மாதிரி ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. ஸோ பத்தையும் ரெண்டையும் பெருக்குனா இருபது டேஸ். அதாவது டுவெண்ட்டி டேஸ்ல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? The least prime number எது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டின் நல்லா தெரிஞ்சுங்க. பிரைம் நம்பர் அப்படின்னா என்னது? ஒரு நம்பரு ஒன்னா வாய்ப்பாடுல வரணும், இல்லைன்னா அதே வாய்ப்பாடுல வரணும். சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா அதுதான் பிரைம் நம்பர்ஸ், பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் பகா எண் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு தான். ஏன்னா ஒன்னு வந்து பிரைம் நம்பரும் இல்லை, காம்போசிட் நம்பரும் இல்லை. சரிங்களா? Is not prime number, is not composite number. அதாவது ஒன்னு என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. ஸோ அப்போ அதுக்கு அடுத்த நம்பரா நம்ம எதுக்கு வருவோம்? ரெண்டுக்கு தான் வருவோம். சரிங்களா? அப்போ ரெண்டு தான், ஓர் ரெண்டு ரெண்டுன்னு வரும். அதே மாதிரி ரெண்டாம் வாய்ப்பாடுல வரும். சரிங்களா? வேற எதுலையுமே வராது. ஒன்னாம் வாய்ப்பாடு ரெண்டாம் வாய்ப்பாடு வேற எதுலையுமே வராது. அதனால இதுதான் ஃபர்ஸ்ட் பிரைம் நம்பர். சரியா? The smallest prime number is two. அதே சமயம் இந்த கொஸ்டினை வேற மாதிரியும் கேட்பாங்க. The only one even prime number எது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஒரே ஒரு இரட்டை படை பகா எண் எது அப்படின்னு கேட்டாலும் அதுவும் டூ தான். ஏன்னா டூவை தவிர பிரைம் நம்பர்ஸ் எல்லாமே ஒரு ஆட் நம்பர்ஸா தான் இருக்கும். சரியா? டூ மட்டும்தான் ஒரே ஒரு ஈவன் பிரைம் நம்பர். சரியா? ஸோ அப்போ லீஸ்ட் பிரைம் நம்பர் எதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு தான். சரிங்களா? ஒன்னு வந்து பிரைம் நம்பரும் இல்லை, காம்போசிட் நம்பரும் இல்லை. சரியா? ஜீரோ வந்து இதை வந்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? ஒரு அது வந்து ஒரு ஹோல் நம்பர். சரியா? முழு எண். த்ரீன்றது டூவை விட பெரிய நம்பர். ஸோ அது லீஸ்ட்னு சொல்ல முடியாது. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. The ratio of A B C C's money is five is to six is to three. If B's money is three thousand six hundred, then what will be the total sum of A and C அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸிங்க. B யோட மணி வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய். சரிங்களா? அதாவது இதுல இது ஏ, இது பி, இது சி, இதுதானே ரேஷியோ அவங்க கொடுத்துருக்கிறது. அப்ப பி அப்படின்றவங்க ஆறு பங்கு, கரெக்டா? பின்றவங்க ஆறு பங்கு. ஸோ ஆறு பங்குக்கான ரேஷியோ மூவாயிரத்தி அறுநூறு அப்படின்னா ஒரு பங்கு என்னவா இருக்கும்? ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே மேல வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு பங்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறுநூறு ரூபாய்.
அவங்க என்ன கொஸ்டின் கேக்குறாங்க பாருங்க. Then what will be the total sum of A and C money அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ ஏ வந்து அஞ்சு பங்கு, பி வந்து மூணு பங்கு. சரிங்களா? ஸோ இதுதான் கேக்குறாங்க. ஏவையும் சியையும் கூட்டி எவ்வளவு அமௌண்ட் வரும்னு கேக்குறாங்க. ஸோ மொத்தம் எட்டு பங்கு வருமா? கரெக்டா? எட்டு பங்கு. ஸோ அப்போ எட்டு இன்ட்டு எக்ஸோட வேல்யூ ஆறுநூறு, அதாவது ஒரு பங்குக்கான ஆன்சரு ஆறுநூறு. ஸோ எட்டாறு நாற்பத்தி எட்டு, ரெண்டு ஜீரோ, நாலாயிரத்தி எட்நூறு ஆன்சரு. சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். புரியுதா? எது கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் சம் போடுறேன். எனக்கு பியின் மணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நான் என்ன பண்றேன், ஆறு பங்குக்கு மூவாயிரத்தி அறுநூறுனா ஒரு பங்கு ஆறுநூறு. சரியா? ஸோ இப்போ என்ன கேட்குறாங்க, ஏக்கும் சிக்கும் கூட்டி எவ்வளவு ஆன்சர் வரும்னு கேட்குறாங்க. ஏ வந்து அஞ்சு பங்கு, சி வந்து மூணு பங்கு, ரெண்டு டி கூட்டினா எட்டு பங்கு. ஸோ எட்டு இன்ட்டு அறுநூறுன்னு போட்டா நாலாயிரத்தி எட்நூறு ஆன்சரு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. One plus eleven by ten plus eleven by hundred plus one eleven by thousand plus one eleven by ten thousand அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு. ஸோ இந்த ஒன்று எதுவும் பண்ண முடியாதுங்க. இந்த லெவன் பை டென் இருக்கு பாத்தீங்களா, இந்த லெவன் பை டென்னை எப்படி சார் எழுதலாம்? ஒன் பாயிண்ட் ஒன்னு எழுதலாம். வகுத்தா என்ன வரும்? ஒன் பாயிண்ட் ஒன்னு வரும். கரெக்ட் தானே? ஒரு ஜீரோ தள்ளி, அதாவது கடைசியிலிருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைப்ப. ஏன்னா பத்தால வகுக்கிற அப்படின்னா பத்துக்கு ஒரு ஜீரோ இருப்பா. ஸோ கடைசியிலிருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சா ஒன்னு புள்ளி ஒன்னு ஆன்சரு. சரியா? அதே மாதிரி பதினொன்னு நூறால வகுக்கிற அப்படின்னா என்ன வரும் பாரு, இங்கேயும் ரெண்டு ஜீரோ, இங்கேயும் ரெண்டு நம்பரு, அப்போ ஜீரோ புள்ளி பதினொன்னுன்னு அப்படியே வரும். நீங்க வகுத்து பார்த்தாலும் இதுதான் வரும். சரியா? நெக்ஸ்ட் நூத்தி பதினொன்னு ஆயிரத்தால வகுக்கிற, இங்க பாருங்க உங்க மூணு ஜீரோக்கு இங்க மூணு நம்பரு. சரியா? அப்ப ஒன்னும் இல்ல ஜீரோ புள்ளி மூணு ஒண்ணு. அதே மாதிரி நூத்தி பதினொன்னு பத்தாயிரத்தால வகுக்கிற. சரியா? பத்தாயிரத்தால வகுக்கிற அப்படின்னும் போது நல்லா புரிஞ்சுக்கங்க, கடைசியில இருந்து நாலு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். சோ கடைசியில இருந்து மூணு நம்பர் எழுதிட்டேன் நூத்தி பதினொன்னு. இன்னொரு நம்பர் இல்ல பாத்தியா, அதுக்காக ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன், பாயிண்ட் ஜீரோ. புரியுதா? நாலு ஜீரோ இருக்கு, நான் அப்போ நாலு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். ஆனா என்கிட்ட இருக்கிறதே மூணு நம்பர் தான். ஸோ அந்த மூணு நம்பர் ஃபர்ஸ்ட் எழுதிட்டேன், இன்னொரு நம்பர் தேவைன்றதால நான் ஜீரோ சேர்த்துக்கிறேன், பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு போடுறேன். இப்போ நாலுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டியா? இதை கூட்டி சொல்ல சொல்றாங்க. ஸோ பாருங்க, ஒன்னு ஒன்று புள்ளி ஒன்று, நெக்ஸ்ட் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று, ஆ நெக்ஸ்ட் ஜீரோ புள்ளி மூணு ஒன்று, அதுக்கப்புறம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஒன்று ஒன்று. ஸோ ஆட் பண்ணால் ஒன்று ரெண்டு மூணு மூணு ரெண்டு. ஸோ ரெண்டு புள்ளி மூணு மூணு ஆன்சர். சரிங்களா? ரெண்டு புள்ளி மூணு மூணு இருக்கா? ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் பார்ப்போமா? பாருங்க, முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் நூத்தி நாற்பது equal to X percentage of எட்நூத்தி நாற்பது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முப்பது பர்சன்டேஜ் முப்பது பை நூறுன்னு எதுவும் பர்சன்டேஜ் எத்துதா நூறால வகுத்துக்கணும். சரியா? அதே மாதிரி ஆஃப்னா மல்டிப்ளேன்னு அர்த்தம். இன்ட்டு நூத்தி நாற்பது ஈக்குவல் டு எக்ஸ் பர்சன்டேஜ்னா எக்ஸ் பை நூறு, அவ்வளோதான், இன்ட்டு எட்நூத்தி நாற்பது. ஸோ ஆஃபை வெளியே எடுக்கிற அப்படின்னா நீ மல்டிப்ளே போட்டுக்கிற. கீழே பாருங்க, இந்த ஈக்குவல் டு இருக்கிறதுனால டினாமினேட்டரும் டினாமினேட்டரும் ஈக்குவல், அதாவது கீழே இருக்கிற நம்பரும் கீழே இருக்கிற நம்பரும் ஈக்குவல், அதிர்ஷ்டம். சரிங்களா? இங்க ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். அதே மாதிரி ஓர் பதினாலு பதினாலு, ஆறு பதினாலு எண்பத்தி நாலு. சரியா? தெரியல அப்படின்னா நீ ரெண்டாவது பாடல கூட வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓர் ஆறு ஆறு ஐ ஆறு முப்பது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வருது? எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு. ஸோ அஞ்சு தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர், அதாவது ஆப்ஷன் ஏ. ஓகேவா? சார் எனக்கு ஈஸியா ரெண்டாவது வாய்ப்பால தான் போக தெரியும், இல்ல மூணுல தான் தெரியும் அப்படின்னா அதையும் பண்ணு. இல்ல சார் நான் இந்த பக்கம் எடுத்துன்னு வந்துடா சம் போடுவேன் அப்படின்னா அதையும் செய். வேணா இதே சம்ம பாரு, வேற எப்படி போடலாம்? முப்பது பை நூறு இன்ட்டு நூத்தி நாற்பது எக்ஸ் பை நூறு இன்ட்டு எட்நூத்தி நாற்பது. ஸோ நூறுக்கு நூறு கேன்சல் ஆயிடும். நான் என்ன பண்றேன், அந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற அந்த எட்நூத்தி நாற்பது இந்த சைடு கொண்டு வரேன். ஸோ அப்போ வகுத்தல்ல வந்துடும். அப்போ முப்பது இன்ட்டு நூத்தி நாற்பது டிவைடட் பை எட்நூத்தி நாற்பது ஈக்குவல் டு எக்ஸ். எக்ஸ் தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரியா? ஸோ அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். என்ன பண்ணலாம்? ஏழு வாய்ப்பாடில் அடிப்போமா? ஏழு வாய்ப்பாடில் ஏழு ரெண்டு பதினாலு. சரியா? இங்க ஓர் ஏழு ஏழு, மீதி எட்டுல ஏழு போயிடுச்சுன்னா மீதி ஒன்னா. ஸோ அப்போ பதினாலுன்னு வரும். பதினாலு எத்தனை முறை வரும்? ஏழு வாய்ப்பாடில் ரெண்டு முறை வரும். சரிங்களா? அதே மாதிரி ஓர் ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ அதே மாதிரி ஓர் ஆறு ஆறு ஐஆர் முப்பது. ஸோ எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் அஞ்சு தான் வரும். சரிங்களா? நீங்க டைரக்டா போட்டாலும் சரி, இல்ல சார் நான் வந்து ரெண்டாவது வாய்ப்பாலே கேன்சல் பண்ண வரேன், எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பாலே கேன்சல் பண்றேன் அப்படின்னாலும் ஆன்சர் வரும். ஓகேவா? அப்ப ஆப்ஷன் ஏ அஞ்சு தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நாற்பது கிராம கிலோகிராமா மாத்த சொல்றாங்க. ஸோ பாருங்க, நாற்பது கிராம கிலோகிராமுக்கு மாத்தணும் அப்படின்னா ஒரு கிலோகிராமுக்கு ஆயிரம் கிராம். சரியா? அப்போ நீ ஆயிரத்தால வகுத்துக்கிற, அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு கிலோக்கு ஆயிரம் கிராமு. ஸோ ஆயிரத்தால வகுத்துக்கிற, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலு, நாலு பை நூறுன்னு வருதா? நாலு பை நூறு என்ன சார் எழுதலாம்? இங்க பாருங்க, ரெண்டு ஜீரோ இருக்கு, ஒண்ணுக்கு பக்கத்துல ரெண்டு ஜீரோ இருக்கு. ஆனா என்கிட்ட மேல ஒரே நம்பர் தான் இருக்கு. ஸோ ஒரு நம்பர் கடைசியா எழுதிட்டேன், இன்னொரு ஜீரோ இல்லாதனால ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன். சரியா? பாயிண்ட் ஜீரோ. புரியுதா பாருங்க, ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பரு. சரியா? அதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து நம்மளுக்கு குத்துருக்கிற நம்பரு, ரெண்டாவதா நம்பர் இல்லை, அதனால நான் ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஓகேவா? அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். இல்ல சார் எனக்கு டவுட்டா இருக்குன்றவங்க பாருங்க, நாலை நூறால வகுக்கிறேன். சரியா? பாயிண்ட் வச்சுக்கிறேன், ஜீரோ சேர்க்கிறேன். ஓகேவா? இப்போ நூறா வாய்ப்பால நாற்பது வருமா? அப்பயும் வராது இல்ல, அதனால ஒரு ஜீரோ சேர்த்து இங்க ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஓகேவா? அப்போ நூறா வாய்ப்பால நாலு நூறு நானூறு, அவ்வளவுதான். ஜீரோ புள்ளி ஜீரோ நாலுன்னு வரப்போகுது. ஸோ நீ டிவைட் பண்ணி போட்டாலும் ஆன்சர் வரும், இல்லை நான் ஷார்ட் ஃபார்மா போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஆன்சர் வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பாருங்க, the length and breadth of a rectangular field is in the ratio three is to two. If its perimeter is eighty meters, what will be its breadth அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெக்டாங்குலர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். பெரிமீட்டர் ஆஃப் the rectangle, அதாவது செவ்வகத்தின் சுற்றளவுக்கான formula two into L plus B. சரிங்களா? Two into L plus B. So அப்போ டூ இன்ட்டு எல் பிளஸ் பிக்கான மதிப்பு தான் அவங்க எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, perimeter is eighty meters. So எண்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சுற்றளவு தான் எண்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு இன்ட்டு எல்லோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இதுதான் வந்து எல், இது பி. சரிங்களா? அதானே இவங்க சொல்றாங்க, லென்த் வந்து மூணு பங்கு இருக்குப்பா, பிரெத் வந்து ரெண்டு பங்கு இருக்கு. சரியா? அப்போ மூணு பங்கு பிளஸ் ரெண்டு பங்கு ஈக்குவல் டு எண்பது. ஓகேவா? ஓர் ரெண்டு ரெண்டு நாற்பது ரெண்டு எண்பது. ஸோ இது ரெண்டுத்தையும் கூட்டினா அஞ்சு பங்கு ஈக்குவல் டு நாற்பது. ஸோ ஓர் அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது. சரியா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வருது? எட்டுன்னு வருது. சரியா? அதாவது ஒரு பங்குக்கான மதிப்பு எட்டு. உனக்கு பிரெத்து, அதாவது ரெண்டாவதா இருக்குது தானே கேக்குறாங்க, பிரெத்து கேக்குறாங்க. ஸோ ஒரு பங்கு எட்டு அப்படின்னா ரெண்டு பங்கு என்னவா இருக்கும்? ரெண்டு இன்ட்டு எட்டுன்னு வரும். ஸோ பதினாறு அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். புரியுதா?
ஒரு பங்கு எட்டு அப்படின்னா கேட்கறது பிரெத்து. ஸோ பிரெத்துன்றது ரெண்டாவதா கொடுத்துருக்கிறது. அந்த மூணு இஸ்து ரெண்டுல ரெண்டாவதா கொடுத்துருக்குது தான் பிரெத்து, ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்கிறது லென்த்து. நம்மளுக்கு கொஸ்டின்ல பிரெத்து தான் கேட்கறாங்க. அதனால நீ என்ன பண்ற, ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறுன்னு போட்டுக்கிற. சரியா? அப்ப பதினாறு ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டு மைனஸ் ஒன்பது பவர் ஜீரோ பிளஸ் மூணு ஸ்கொயர் டிவைடு பிளஸ் ஒன்னு சாரி டிவைடு ஒன்னு பிளஸ் த்ரீ. சரிங்க, இங்க பாருங்க, நாலு minus anything power zero equal to ஒன்னு. இது தெரியணும். A power zero equal to ஒன்னு அப்படின்னா அதுக்கு உள்ள எவ்வளோ பெரிய நம்பரா இருக்கட்டும் அதுக்கு பவர் ஜீரோ அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து ஒன்னு. சரிங்களா? Anything power zero equal to ஒன்னு. ஸோ அப்போ இந்த இடம் ஒன்னு ஆயிடுச்சா? பிளஸ் மூணு ஸ்கொயரு ஒன்பது டிவைட் ஒன்னு பிளஸ் மூணு. சரியா? அப்போ நாலு மைனஸ் ஒன்னு பிளஸ் போர்ட் மாஸ் ரூல் நம்மளுக்கு என்ன சொல்லுது? B O D M A S. இதுல மைனஸ் இருக்கு, பிளஸ் இருக்கு, டிவைடு. அதாவது மைனஸ் இருக்கு, பிளஸ் இருக்கு, அதுக்கப்புறம் டிவைடு இருக்கு. கரெக்டா? இதுல ஃபர்ஸ்ட் எதுங்க வருது? வகுத்தல் தான் வருது, டிவிஷன் தான் வருது. ஸோ நீ டிவிஷன் தான் பண்ணணும். எதுக்கு? ஒன்பதுக்கும் ஒண்ணுக்கும் நடுவுல தான் இந்த டிவிஷன் இருக்கு, வகுத்தல் இருக்கு. ஸோ அப்போ ஒன்பதை ஒன்னால வகுக்கிற அப்படின்னா ஒன்பதே தான் வரும். கரெக்டா? அப்போ பிளஸ் ஒன்பது பிளஸ் மூணு. புரியுதா? ஒன்பதை ஒன்னால வகுத்தா ஒன்பதே தான் வரும். அதனால ஒன்பது பிளஸ் மூணு அப்படின்னு சொல்லிக்கிற. இப்ப பாருங்க, நெக்ஸ்ட் டிவிஷனுக்கு அப்புறம் என்ன இருக்கு? அடிஷன் இருக்கு. சரிங்களா? அப்போ கூட்டிக்கணும். ஒன்பதையும் நாலையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணோட மூணை கூட்டினா பதினாறு. சரியா? அப்ப பதினாறு மைனஸ் ஒன்னு, அப்ப பதினஞ்சு ஆன்சரு. புரியுதா? பதினஞ்சு இருக்கு ஆப்ஷன்ல. ஆ ஆப்ஷன் ஏ தான் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். புரியுதா? ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ற, இது ஜீரோ பவர் வந்தனால இதுக்கு ஆன்சர் ஒன்னுன்னு வந்துட போகுது. அதுக்கப்புறம் BODMAS rule, first division, அதுக்கப்புறம் அடிஷனு, அதுக்கப்புறம் சப்ராக்ஷன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வகுத்தல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் கழித்தல். அந்த மெத்தட்ல லைனா போட்டு வந்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ம் இது மல்டிபிளிகேஷன் தான். ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்பதை பதினாலால பெருக்கணுமா? சரியா? இந்த மாதிரி நம்மள வந்து கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? பாருங்க, நாலு ஒன்பது முப்பத்தாறு, நாலு ஜீரோ ஜீரோ, ஸோ ஜீரோ புள்ளி. இங்க ஓர் ஒன்பது ஒன்பது ரெண்டு ஜீரோ, அப்ப ஆறு பன்னெண்டு வந்திருக்கிற ஆன்சர் இதுதாங்க. சரியா? இதுல நல்லா புரிஞ்சுக்கணும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கு? மூணு நம்பர் இருக்கு. அந்த மூணு நம்பரை கடைசியில இருந்து புள்ளி வைக்கணும். ஸோ ஒன்னு ரெண்டு மூணு. அப்ப இங்க புள்ளி வைப்பியா? ஓகேவா? அப்ப என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஒன்னு ரெண்டு ஆறு ஆன்சர். ரெண்டு ஜீரோலாம் தேவையில்ல, பாயிண்ட்டுக்கு முன்ன ஒரு ஜீரோ இருந்தா போதும். சரியா? ஸோ அப்போ ஜீரோ புள்ளி ஒன்னு ரெண்டு ஆறு ஆன்சர். ஸோ மூணு நம்பர் இருக்கிறதுனால கடைசியில இருந்து மூணு நம்பர் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். அப்போ ஆப்ஷன் ஏ தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பாருங்க, if the side of a cube is three centimetre find its volume அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கியூபோட volume formula A cube, A cube cubic units அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Cubic units. அப்போ ஏ கியூப் அப்படின்னும் போது இங்க ஏ அப்படின்றது ஒரு சைடுப்பா. அப்போ ஒரு சைடு வந்து மூணுன்னு இருக்கு. ஸோ மூணு கியூப், மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. சரியா? மூணு கியூப்னா அப்போ மூணு ஒன்பது ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் கியூப் அப்படின்றது தான் ஆன்சர். இருக்கா? ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஸோ நீ மென்சுரேஷனை போடணும் அப்படின்னாலே உனக்கு கம்பல்சரியா என்ன தெரியணும்? ஃபார்முலா தெரியணும். ஃபார்முலா தெரியாம ஷார்ட்கட்லாம் இல்லைங்க. சரியா? மென்சுரேஷன்ல நீ என்ன பண்ணி தான் ஆகணும்? ஃபார்முலா படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இந்த ஃபார்முலா தெரியாம உன்னால அப்ளை பண்ணவே முடியாது. நிறைய டைம் இல்ல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ஃபார்முலாவே கொஸ்டினா கேட்பாங்க. அதுவும் த்ரீ டி அப்படின்னா கண்டிப்பா ஃபார்முலாவே கொஸ்டினா கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மென்சுரேஷன்ல ஃபார்முலாவும் படி. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What would be the average of all natural numbers from one to fifty அப்படின்றாங்க. ஒன்னுல இருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கிற நம்பரோட ஆவரேஜ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் கூட்டி ஐம்பதால வகுத்தாலும் ஆன்சர் வந்து என்னதான் வரும்? இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு தான் வரும். இல்ல நான் ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், அந்த ஷார்ட்கட்ல போட்டாலும் ஆன்சர் வந்து என்னதான் வரும்? அதே இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு தான் வரும். எப்படி சார் அப்படின்னா இங்க பாருங்களேன், கரெக்டா ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகி கண்டினியூஸ் நம்பர் தானே இது எல்லாமே. ஒன்னு, ஒண்ணுக்கு அத்த நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு அத்த நம்பர் மூணு, மூணுக்கு அத்த நம்பர் நாலு. ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸ் நம்பராகவும் இருக்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகணும். சரியா? அப்படி இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துங்க. புரியுதா? ரெண்டே கண்டிஷன் தான். ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகணும். ரெண்டாவது கண்டிஷன் என்னது? நம்பரு அத்தத்த நம்பரா இருக்கணும். சரியா? அப்படி இருந்துச்சுன்னா ஆவரேஜ் கேக்குறாங்கன்னா சிம்பிள், ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கிறேன். சரியா? அப்போ ஐம்பத்தி ஒன்னு பை ரெண்டு அடிச்சா இது என்ன வரும்? இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வந்துடும். சரியா? அதாவது ஆப்ஷன் சி ஆன்சரு. இல்ல சார் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஆவரேஜ் எது? ஒன்னு பிளஸ் ரெண்டு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் ஐம்பது வரைக்கும் கூட்டி வர ஆன்சரை ஐம்பதால் தான் வகுப்பேன் அப்படின்னாலும் ஆன்சர் இதே இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு தான் வரும். சரியா? ஸோ உனக்கு எது ஈஸியோ அதை பாரு. ஏன்னா நம்ம எது competitive exam, five mark questions இல்லை. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Find the area of a square whose length of the diagonal is eight meter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கொஸ்டின் என்னன்னா diagonal of a square. So சதுரத்தின் மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டயகனல் ஆஃப் the square கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபார்முலா ரூட் டூ ஏ, இது தெரியணும். டயகனல் ஆஃப் the ஸ்கொயருக்கு வந்து ஃபார்முலா என்னது? ரூட் டூ ஏ. அதுக்கான மதிப்பு தான் எட்டு மீட்ரு. அப்ப ஏ ஈக்குவல் டு என்ன வரும்? எயிட் பை ரூட் டூன்னு வரும். கரெக்ட் தானே? இந்த பக்கம் மல்டிப்ளேல இருக்குது, ஈக்குவல் டு அந்த சைடு போனா வகுத்தல் ஆயிடும். சரியா? இப்போ கொஸ்டினுக்கு வாங்க. ஏரியா ஆஃப் the square கேக்குறாங்க. ஏரியா ஆஃப் the square, சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னது? ஏ ஸ்கொயர் ஸ்கொயர் யூனிட்ஸ். சரியா? ஏ ஸ்கொயர், அப்போ ஏக்கான மதிப்பு எட்டு பை ரூட் ரெண்டு, அதுக்கு ஸ்கொயர். அப்ப எட்டு ஸ்கொயர் பண்ணா என்ன வரும்? அறுபத்தி நாலு. ரூட் ரெண்டு ஸ்கொயர் பண்ணா ரெண்டு. ஸோ ஓர் ரெண்டு ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. அப்படியே அடிச்சிடலாமா? ஸோ ஆன்சர் சி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் சி தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபார்முலா தெரியலன்னா நம்மளால சம் போட முடியாது. ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். ஸோ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் இந்த ரூட் டூ ஏ இந்த இடத்துல ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கேன், ஏ ஸ்கொயர் அப்படின்ற இடத்துல ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஒரு சின்ன சம்முக்கே ரெண்டு இடத்துல ஃபார்முலா வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? ம் அடுத்ததும் ஒரு மென்சுரேஷன் சம் தான். If the radius of a circle is twenty eight centimeter, find its circumference அப்படின்றாங்க. So radius of a circle, சர்க்கிள்கான circumference formula two pi r. சரிங்களா? வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னது? Two pi r. So ரெண்டு இன்ட்டு பைக்கான மதிப்பு இருபத்தி ரெண்டு கிலோ ஏழு இன்ட்டு ஆறுனா ஆரம் ரேடியஸ். ஸோ ரேடியஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டுவெண்ட்டி எயிட்னு கொடுத்துருக்காங்க. So twenty eight, seven one are seven, seven four are twenty eight. சரியா? அப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? ரெண்டு இருபத்தி ரெண்டையும் இருக்குன்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு நாலால பெருக்கிறேன். ஸோ நாலு நாள் பதினாறு, மீதி ஒன்று. நாலு நாள் பதினாறு, பதினாறாவது ஒன்று கூட்டினா பதினேழு. ஸோ நூத்தி எழுபத்தாறு சென்டிமீட்டர் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இருக்கா? ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஸோ இந்த கொஸ்டின்லயும் உனக்கு எது தெரியணும்? வட்டத்தின் சுற்றளவு, அதாவது சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் ஏ சர்க்கிள், அந்த ஃபார்முலா தெரியணும். டூ பை ஆர் யூனிட்ஸ்ன்னு அது தெரிஞ்சா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் பைக்கான மதிப்பு இருபத்தி ரெண்டு இங்கே ஏழு அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினை அப்ளை பண்ண முடியும். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ பாருங்க, இஃப் ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோனா then x equal to what அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ங்க. ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் சாரி ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இந்த மைனஸ் அஞ்சு இந்த சைடு எடுத்துன்னு வரேன். அப்போ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சுன்னு வந்துருமா? அதாவது மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டுக்கு அந்த சைடு போச்சுன்னா பிளஸ் அஞ்சு ஆயிடும். இங்க பாருங்க, இது பெருக்கல்ல இருக்கு. ஸோ அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தா என்ன ஆகும்? வகுத்தல் ஆயிடும். ஸோ அஞ்சு பை ரெண்டுன்னு வரும். ஸோ அஞ்சு பை ரெண்டு இருக்கா? ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேவா? இன்னைக்கு இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்திருக்கோம்? ஒரு பதினஞ்சு சம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்லாம் வந்து பார்த்திருக்கோம். இதுல ஒரு மூணு நாலு கொஸ்டின் மென்சுரேஷனே வந்துருச்சு. எல்லா சம்முக்குமே அதுல ஃபார்முலாஸ் தெரியலனா அப்ளை பண்ண முடியாது. சரியா? அதே சமயம் உங்களுக்கு ஃபார்முலாஸே டைரக்ட் கொஸ்டின்ஸாகவும் கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். ஸோ கண்டினியூஸா எங்க சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நன்றி.